அந்நாட்களில் இஸ்ரவேல் தேசம் இருள் சூழ்ந்த காலமாய் இருந்தது. மக்கள் தேவனை மறந்து தங்கள் சொந்த வழிகளில் நடந்தார்கள். ஒரு நாள் தேவாலயத்தில் அன்னாள் என்ற பெண்மணி குழந்தைக்காக மிகுந்த வேதனையோடு கண்ணீர் சிந்தி மன்றாடி ஜெபிப்பாள். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தால் அதை உமக்கே கொடுக்கிறேன் என்று விண்ணப்பம் பண்ணி ஜெபிப்பாள். ஆண்டவரும் அவள் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். அவர் ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள். அவர்தான் சாமுவேல். சாமுவேல் பிறந்த நாட்கள் அமைதியானவைகள் அல்ல. மக்களின் இருதயங்கள் தேவனை விட்டு விலகியிருந்த நேரம் அது. ஆனால் அந்நாளில் இருந்த சிறுவன் சாமுவேல் ஏலி ஆசாரியன் கீழ் தேவாலயத்தில் பணிபுரிந்து தேவாலயத்தில் வளர்ந்தான். அவன் நிறைய வேலைகள் செய்தான். விளக்கை ஏற்றுதல், வாசல் திறக்கிறது, பலிபீடத்தை சுத்தம் பண்றது, ஆசாரியருக்கு உதவி செய்கிறது, இப்படி தேவாலயத்தின் வேலைகள் எல்லாம் மிகவும் சந்தோஷமாக சாமுவேல் செஞ்சார். சாமுவேல் மனசு ரொம்ப எளிமையானது. அவர் எதை செஞ்சாலும் அந்த வேலையை தேவனுக்காக மட்டும்தான் செஞ்சார். முழுமனதோடு செய்வார், மிகவும் சந்தோஷமாக. ஒரு நாள் இரவு, அதுதான் சாமுவேல் வாழ்க்கையை மாற்றியது. சாமுவேல் தூங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு குரல், சாமுவேலே. சாமுவேல் எழுந்து ஏலியிடம் ஓடி, என்னை அழைத்தீர்களா என்றான். இல்லை மகனே, போய் தூங்கு என்றார். மீண்டும் அதே குரல், சாமுவேலே என்றது. சாமுவேல் எழுந்து ஏலியிடம் ஓடி, என்னை அழைத்தீர்களா என்றார். இல்லை மகனே, போய் தூங்கு என்றார். மூன்றாவது முறையாகவும் அதே குரல், சாமுவேலே என்றது. சாமுவேல் எழுந்து ஏலியிடம் ஓடி, என்னை அழைத்தீர்களா ஐயா என்றார். அப்பொழுதுதான் ஏலி உணர்ந்தார், தேவன்தான் இவரை அழைக்கிறார் என்று. அடுத்த தடவை உன்னை கூப்பிட்டால், கர்த்தாவே பேசும், உமது அடியேன் கேட்கிறேன் என்று பதில் சொல் என்றார். சாமுவேலும் திரும்பி போய் படுத்துக்கொண்டார். கர்த்தர் வந்து நின்று முன்பு போலவே சாமுவேலே, சாமுவேலே என்று கூப்பிட்டார்.
Here I am, Lord.
சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்பார் சாமுவேல். அந்நாட்களில் முதல் முறையாக தேவனின் சத்தம் மனித குரலாக ஒரு குழந்தையின் காதுகளில் ஒலித்தது. தேவன் சாமுவேலுக்கு இஸ்ரவேலின் எதிர்காலத்தை குறித்த பெரிய செய்திகளை கொடுத்தார். அந்நாளிலிருந்தே தேவன் சாமுவேலின் வாழ்க்கை தோழரானார். இஸ்ரவேலின் உயர்ந்த தீர்க்கதரிசி, ராஜாக்களை அபிஷேகம் செய்தவர், தேவனின் வார்த்தையை மாறாமல் பேசியவர் சாமுவேல் தீர்க்கதரிசி ஆவார். மக்கள் சொன்னார்கள், தேவன் சாமுவேலின் வாயில் கூறும் வார்த்தை ஒன்றும் தரையில் விழுவதில்லை. சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலுக்குள்ளும் விளங்கிற்று.
சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று தன் வாழ்க்கையை சாமுவேல் அர்ப்பணித்தார். இஸ்ரவேலின் சிறந்த தீர்க்கதரிசியாக மாறினார். நாமும் ஆண்டவரே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாமா?